Good morning leaders. இப்போது நம்முடைய ஜி தௌசண்ட் ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன விஷயங்கள் வந்து அப்டேட் ஆகிட்டுருக்கு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய வேலெட்டில் வந்து ஜி தௌசண்டில் கொடுத்துருக்கக்கூடிய பிளான் பிரகாரம் ஒவ்வொரு பேஜும் எப்படி ஓப்பன் ஆகுதுன்றதை இப்போ லைவாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஷோ ஆகிட்டுருக்கு. இது எல்லா லீடர்ஸும் கவனிச்சுக்குங்க. உங்களுடைய டீம் மெம்பருக்கு இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி சொல்லுங்கள். நாம் ஜி தௌசண்டில் பார்க்கும்பொழுது என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணலான்னு home appliance, grocery, smart phone, fashion mens, fashion womens, kids wear, footwear, mobile accessory, toys, farm product, service, business category, electrical, personal care, books, பர்ஃபாம perfumes, அக அகர்வத்தி. அப்படி ம நம்ம அதாவது நாம் தினசரி அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய எல்லா வித தேவைகளுக்கு உண்டான பொருட்களையும் இங்கே நாம் பர்ச்சேஸ் பண்ண முடியும். எப்படின்னா, நம்ம ஜி தௌசண்ட் நிறுவனத்தோட இணைந்த கடைகளில் நாம் பர்ச்சேஸ் பண்ணுறதன் மூலயமா நமக்கு இங்கே ஒரு வருமானம் கிடைக்குது. அதுதான் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பில்லுக்கும் ஒரு லட்சம் என்கின்ற ஒரு பேஸ்மெண்ட். அந்த ஒரு ஒரு லட்சம் எப்படி நமக்கு கிடைக்கும்ன்றது எல்லாம் பர்ச்சேஸ் இன்கமில் தான் கிடைக்கும். இப்போ நம்ம வேலெட்டில் என்னென்ன அப்டேட் பண்ணியிருக்காங்கன்ற தகவலை நம்ம ஜஸ்ட் இப்போ பார்க்கலாம். இப்போ பார்க்கும்பொழுது ப்ரொஃபைல் my address இருக்குது. My address போய்ட்டு நீங்கள் உங்களுடைய அட்ரஸை எப்போதும் பர்மனெண்ட்டாக இருக்கிற மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் கிளப் மெம்பர் இருக்குது. இந்த ப்ரீமியம் கிளப் மெம்பரை டச் பண்ணும்போது இந்த ஐடிக்கு பார்த்தீங்கன்னா இருபது ரூபாய் இரண்டு ஐடி பிளேஸ்மெண்ட் வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, இதில் வந்து ரெஃபரல் இன்கம் வந்து இரநூறுபா இருக்குது. இது மினிமம் வந்து டூ ஃபிஃப்டி இரநூத்தி ஐம்பது ரூபா வந்தால் நம்ம வந்து வித்ராவல் பண்ணிக்கலாம். வித்ராவல் பண்ணும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒன் ஃபிஃப்டி எடுத்துக்கிட்டு நமக்கு இன்னொரு ஒன் ஃபிஃப்டிக்கு உண்டான ரீபர்த் ஐடி உருவாகும். அதுக்கும் இந்த ப்ரீமியம் கிளப் மெம்பர் போலவே அந்த மெம்பர்ஷிப் ஐடிக்கும் ஒரு செவன் லேக்ஸ் வரைக்கும் இயர்னிங் எடுக்க முடியும். இங்கே ரெஃபர் நியூ ஐடின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே எந்த எதுக்காகனா நாம் வந்து ஒரு புதிய பர்சனை நாம் வந்து அறிமுகப்படுத்துகிறோம் நம்ம ஜி தௌசண்ட்க்கு. ஜி தௌசண்டுடைய ஃபியூச்சர் எல்லாத்தையும் அவங்களுக்கு அப்டேட் பண்ணி தகவலை ஷேர் பண்ணி அவங்கள அறிமுகப்படுத்தும் பொழுது அவங்க ப்ரீமியம் கிளப் கிளப் மெம்பராக நான் வந்து மெம்பர்ஷிப் ஆக்டிவேஷன் பண்ணிக்கிறேன்னு சொல்லும் பொழுது இந்த ரெஃபர் நியூ ஐடியில் வந்து அவங்க மொபைல் நம்பரை கொடுத்துட்டு நாம் என்ன பண்ணோம், ரெஃபர் பண்ணுறோம். அப்போ அவங்க ஒன் ஃபிஃப்டி பேமெண்ட் பண்ணும்போது பேமெண்ட் பண்ணக்கூடிய நபருக்கு ஒன் ஃபிஃப்டிக்கு உண்டான டிஸ்கவுண்ட் கூப்பன் கிடைக்கும். அது செலக்டட் பர்டிகுலர் பொருட்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்னு கம்பெனியில் சொல்லும் பொழுது அந்த பொருட்களை பர்ச்சேஸ் பண்ணும்போது நம்ம டிஸ்கவுண்ட் கூப்பன்னு நம்ம என்ன பண்ணிக்கலாம், கழிச்சிட்டு நம்ம பே பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த இங்கே பார்த்தீங்கன்னா கோல்டு ஹார்ஸ்னு ஒரு அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு அக்கௌண்ட்டுக்கு தான் அந்த செவன் லேக் ருபீஸ்ன்றது ஜென்ரேட் ஆகும். அதே மாதிரி ஒரு ஒரு ரீபர்த் ஐடிக்கும் ஒரு ஒரு காலம் ஓப்பன் ஆகும், அதுக்கும் வந்து இந்த இன்கம் உண்டு. அடுத்து பார்க்குறோம் ப்ரீமியம் கிளப் மெம்பர் டேஷ்போர்டுன்னு இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ரெஃபரல் நம்பர் இருக்குது. இந்த ரெஃபரல் நம்பரை வந்து நாம் என்ன பண்ணிக்கலாம், இப்போதைக்கு ஷோ ஆகும், ஃப்யூச்சரில் வந்து ஹிடன் ஆகிடும். இப்போ நம்ம எதனா பேர் ரெஃபர் பண்ணியிருக்கோன்றது தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அந்த ஒரு தகவல். அடுத்து பார்க்குறோம் மாஸ்டர் வேலட். இந்த மாஸ்டர் வேலெட்டுக்குள்ளார தான் எல்லா இன்கமும் உள்ளே ஜென்ரேட் ஆகுது. அது என்னென்னு பார்க்கும்பொழுது இந்த இடத்துல எனக்கு வந்து என்னுடைய அமௌண்ட் வந்து ரெண்டாக பிரிஞ்சிருக்கு. கரண்ட் பேலன்ஸ் அக்கௌண்ட்டில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா வேலெட்டில் இரநூத்தி பத்து ரூபாய் இருக்குது. அது பர்ச்சேஸ் இன்கமுக்கு நூற்றி ஐம்பது ரூபாயும், ஷாப்பிங் இன்கமுக்கு வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐந்து ரூபாயும் கன்வ டிவைடட் ஆகிருக்கு, இரண்டு பார்ட்டாக பிரிஞ்சிருக்கு. இந்த லைஃப் டைம் இன்கம்ன்றது ஒரு அப்ராக்சிமெண்ட். இது வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு எப்படி டோட்டலாக வந்து அமௌண்ட்டு க்ரோத் ஆகுதுன்ற ஒரு சிம்பிள் மெத்தடை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. இது வந்து கவுண்டிங் மாறும். அது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஷோ ஆகுமானன்றது மற்றவங்களுடைய அக்கௌண்ட்டை பார்த்தா தான் தெரியும். அந்த லைஃப் டைம் இன்கம்ன்றது அது நமக்கு ஸ்டேபிளாக வரும்ன்றது மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இருக்க இருக்க இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றது தான் ஒரு சிம்பிள். அந்த கரண்ட் பேலன்ஸுன்றது இன்க்ரீஸ் ஆகிறத கொடுக்கக்கூடியதான். இப்போ யூசர் வேலெட்டில் பார்த்திங்கன்னா ஒன் நூற்றி ஐந்து ரூபா இருக்குது. இந்த நூற்றி ஐந்து ரூபாயை நாம் என்ன பண்ணலாம், வித்ராவலுக்கு எலிஜிபிள் கொடுக்கும்போது நாம் வந்து அதை வித்ராவல் பண்ணிக்க வாய்ப்புகள் அதிகம். சரி, இந்த வித்ராவல் பண்ணோம்னா அதுக்கு நாம் என்ன தகுதி இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த யூசர் வே வேலெட்டில் இருக்கக்கூடிய நூற்றி ஐந்து ரூபாயை நாம் வித்ராவல் பண்ணுறதுக்கு ப்ரீமியம் கிளப் மெம்பராக நம்ம ஐடி ஆக்டிவேஷன் ஆகிருக்கணும். அப்போ ப்ரீமியம் கிளப் மெம்பர் ஆக்டிவேஷன் ஆகும்போது இந்த இடத்துல நமக்கு ஒரு செவன் லேக் உண்டான இன்கம் ஐடி ஜென்ரேட் ஆகும். அங்கே பர்ச்சேஸுன்னு வரும்போது பர்ச்சேஸுக்கு ஒவ்வொரு பில்லுக்கும் ஒரு லட்ச ரூபா. இந்த ப்ரீமியம் கிளப் மெம்பருக்கு ஏழு லட்ச ரூபாய் வரைக்கும் வருமான வாய்ப்பு. இதில் வந்து இந்த ப்ரீமியம் கிளப் மெம்பருக்கு நாம் ஒரு ஒரு ரெஃபரலை அறிமுகப்படுத்தும் பொழுது நமக்கு வந்து ஐம்பது ரூபா ரெஃபரல் இன்கம் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, அந்த பர்டிகுலர் நபர் வந்து ஒரு ஒரு முறையும் ரீபர்த் ஆகும்போதும் அவங்க வித்ராவல் பண்ணும்போதும் ஒரு ஒரு ரீப ஒரு ஒரு ஐடி பிளேஸ்மெண்ட் ஆகும். அப்போது ஒரு ஒரு ஐடிக்கும் நமக்கு வந்து ஐம்பது ரூபா ரெஃபரல் இன்கமாக கிடைக்கும். பிசிஎம் இன்கம்ன்றது ப்ரீமியம் கிளப் மெம்பர். அதுக்கு அடுத்ததாக பார்க்கும்பொழுது தான் இந்த இடத்துல லெவல் ரெஃபரல் இன்கம்ன்றது இன்னும் எனக்கு இந்த இந்த அக்கௌண்ட்டுக்கு ஷோ ஆகலை. அடுத்து பார்க்குறோம் பர்ச்சேஸ் இன்கம். பர்ச்சேஸ் இன்கமில் லெவலில் கொடுத்துருக்காங்க. ரெஃபரல் இன்கம் வந்து நூற்றி ஐந்து ரூபா வந்திருக்கு. இந்த நூற்றி ஐந்து ரூபாய் எங்கே வந்து எங்கேருந்து வந்ததுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரெஃபரல் இன்கம் ஆனது எனக்கு கீழே பர்ச்சேஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ பர்ச்சேஸ் பண்ணும்போது அவங்களுடைய இயர்னிங்ஸ் வந்து இங்கே எனக்கு ஷோ ஆகும். ரெஃபரல் இன்கமில் டோட்டலாக இரநூத்தி பத்து ரூபாய் காட்டுது. அந்த இரநூத்தி பத்து ரூபாயில் நூற்றி ஐந்து ரூபாய் இங்கே வித்ராவல் வேலெட்டுக்கு வந்திருக்கு. அது இங்கே ரெஃபரல் இன்கமாக எனக்கு ஷோ ஆகியிருக்கு. அடுத்து பார்க்குறோம், டென் பர்சன்ட் இன்கம்ன்றது நம்முடைய முதல் லெவலில் வரக்கூடிய மெம்பர்ஸ் வித்ராவல் பண்ணக்கூடிய ஃபண்டிலேருந்து நமக்கு டென் பர்சன்ட் ஆட் ஆகும். அதுக்கடுத்து பார்க்குறோம், ஐந்து பர்சன்ட் இன்கம்னு கொடுத்துருக்காங்க. அது நம்முடைய இரண்டாவது லெவல் மெம்பர்ஸ் வந்து அமௌண்ட்டை வித்ராவல் பண்ணும்போது நமக்கு ஐந்து பர்சன்ட் ஆட் ஆகும். அதுக்கடுத்து பார்க்கும்போது ஐந்து பர்சன்ட் இன்கம்ன்றது நம்முடைய மூணாவது லெவல் அவங்க வந்து எத்தனை மெம்பர்ஸ் வந்தாலும் அவங்க ஃபண்டை வித்ராவல் பண்ணும்போது நமக்கு ஐந்து பர்சன்ட் ஆட் ஆகும். இதை தான் அங்கே கொடுத்துருக்காங்க. இப்போ ஷாப் வாலெட்டில் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐந்து ரூபாய் இருக்குது. இந்த நூற்றி ஐந்து ரூபாய்க்கு நாம் பொருளை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், டிக்கெட் பை பண்ணிக்கலாம், எனி ஒன் யூஸ் பண்ணிக்கலாம், நோ ப்ராப்ளம். அடுத்ததாக ஒரு முக்கியமான விஷயம் நாம் பார்க்க போகிறோம். இந்த ஆர்சிஎம் வேலட்னு இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பூட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. Unlock this achieve to digital partner level or above அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே என்னென்னா ராயல்ட்டி கிளப் மெம்பர். அந்த royalty club member achieve achievement பண்ணவங்களுக்கு மட்டுமே இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இப்போ ராயல்ட்டி கிளப் மெம்பர் அச்சீவ்மெண்ட் பண்ணோம்னா நாம் வந்து ப்ரீமியம் கிளப் மெம்பராக வந்து அந்த ப்ரீமியம் கிளப் மெம்பரை பத்து நபர்களை நாம் இந்த ஜி தௌசண்ட் ஆப்புக்குள்ளார கொடுக்கும் பொழுது அவங்க ராயல்ட்டி கிளப் மெம்பருக்கு எலிஜிபிள் ஆகிறாங்க. அப்போ ராயல்ட்டி கிளப் மெம்பரில் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வரக்கூடியது வந்து டிஜிட்டல் பார்ட்னர். அந்த டிஜிட்டல் பார்ட்னருக்கு நாம் பத்து டிஜிட்டல் சாரி டிஜிட்டல் பார்ட்னர் ஆகணும்னா நம்ம பத்து ப்ரீமியம் கிளப் மெம்பர் கொடுத்தா ஓகே, முடிஞ்சது, நம்ம டிஜி டிஜிட்டல் பார்ட்னர் ஆகிடலாம். அப்புறம் அந்த டிஜிட்டல் பார்ட்னர் ஆகிட்டு அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் டிஜிட்டல் டைரக்டர். அந்த டிஜிட்டல் டைரக்டருக்கு நாம் வந்து பத்து டிஜிட்டல் பார்ட்னர் கொடுத்தோம்னா இப்போ நாம் டிஜிட்டல் டைரக்டராக மாறிடலாம். சரி, ஓகே, டிஜிட்டல் டைரக்டர். அதுக்கடுத்து ஒரு பொசிஷன் இருக்கானா இருக்குது. அது டிஜிட்டல் சிஇஓன்ற கேட்டகரி. அந்த டிஜிட்டல் சிஇஓன்றதுக்கு நமக்கு நேரடியாக இருபது டிஜிட்டல் டைரக்டர் நாம் உருவாக்கணும்னா அப்போ நம்ம வந்து டிஜிட்டல் சிஇஓன்ற கேட்டகரிக்கு போயிடுவோம். அந்த டிஜிட்டல் சிஇஓன்ற கேட்டகரிக்கு இந்த ராயல்ட்டி கிளப் மெம்பரில் வரக்கூடியவங்க இந்த மூணு ஸ்டேஜ் மெம்பருக்கும் கம்பெனியுடைய ராயல்ட்டியிலேருந்து ஐம்பது பர்சன்ட் வந்து எடுத்து ப்ராஃபிட் அதில் ஐம்பது பர்சன்ட் எடுத்து இந்த ராயல்ட்டி கிளப் மெம்பருக்கு பிரித்து கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லை, ப்ரீமியம் கிளப் மெம்பராக வரக்கூடியவங்க ஃபண்டு வித்ராவல் பண்ணும்போது அதுலேயும் டென் பர்சன்ட் எடுத்து இந்த ராயல்ட்டி கிளப் மெம்பருக்கு வந்து அமௌண்ட்டை ஷேர் பண்ணி கொடுக்குறாங்க. சரி, ட்ரான்ஸ்ஃபர் டு யூசர் வேலட்னு இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்து withdrawal, move shopping, withdrawal history. இப்போ இந்த ட்ரான்ஸ்ஃபர்னு கேட்கும்போது இங்கே வந்து phone number, amount, security code, அது பாஸ்வேர்டு வந்து ஜென்ரேட் பண்ணணும். கொடுத்துட்டு ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்தோம்னா ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். அதுக்கடுத்ததாக பார்க்குறோம் வித்ராவல். இங்கே பேங்க் டீட்டெயில் நம்ம வந்து கொடுக்குறோம். நம்முடைய பேங்க் பேங்க்கில் இருக்கக்கூடிய name, account number, I F S C code, branch name, bank name, எவ்வளோ அமௌண்ட் வித்ட்ரா பண்ண போகிறோன்ற தகவல் நாம் கொடுக்குறோம். அடுத்து நம்ம வேலெட்டில் இருக்கக்கூடிய ஃபண்டை வந்து நம்ம வந்து ஷாப்பிங் வேலெட்டுக்கு மூவ் மூவ் பண்ணலாமான்னா இங்கே எனக்கு பேலன்ஸ் வந்து நூற்றி ஐந்து ரூபாய் காட்டுது. அதை நம்ம வந்து மூவ் பண்ணணும்னு விருப்பப்பட்டோம்னா எஸ் கொடுத்தோம்னா இங்கே அமௌண்ட்டு காட்டும். அமௌண்ட்டு கொடுத்துட்டு இங்கே மூவ் கொடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஃபுல் அமௌண்ட்டும் எவ்வளோ நம்ம இங்கே ஃபிக்ஸ் பண்ணுறோமோ அந்த அமௌண்ட் வந்து ஷாப்பிங் வேலெட்டுக்கு மூவ் ஆகிடும்.
அடுத்து பார்க்குறோம் அடுத்து பார்க்குறோம் வியூ வித்ராவல் ஹிஸ்ட்ரின்றது நம்முடைய வித்ராவல் பற்றின டீட்டெயில் அங்கே வரும். எத்தனை வித்ராவல் போட்டிருக்கோம், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கோம் அப்படின்ற தகவல். இப்போ வந்து நமக்கு வேலட் அப்டேஷன் நடந்துகிட்டு இருக்கிறதுனால எந்த மெ மெம்பரும் இங்கே வந்து நாம் வந்து டிக்கெட் பை பண்ணுறதோ அதர்வைஸை யூஸ் பண்ண வேண்டாம். நம்ம ஜி தௌசண்ட்லேருந்து அனௌன்ஸ்மெண்ட் வரும். நீங்கள் வந்து உங்களுடைய வேலெட்டில் இருக்கக்கூடிய ஃபண்டை நீங்கள் வித்ராவல் பண்ணிக்கலாம், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், எனி யூஸ் பண்ணிக்கலான்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போது இந்த ராயல்ட்டி கிளப் மெம்பர் வேலெட்டை வந்து நம்ம இன்னொரு அக்கௌண்ட்டில் ஓப்பன் பண்ணி அதை நம்ம செக் பண்ணி பார்க்க போகிறோம். அதை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறன்ற தகவலை நம்ம ஷேர் பண்ணி கொடுக்க போகிறோம். இப்போ இன்னொரு மொபைல் நம்பரை வந்து நாம் பார்த்தீங்கன்னாக்கா லாகின் பண்ணுறோம். அதாவது இன்னொரு ஜி தௌசண்ட் அக்கௌண்ட்டை. அப்போ நமக்கு வந்து ஓடிபி ஷேர் ஆகுது. அப்போது ஷேர் ஆகும்போது அந்த ஓடிபி நம்பரை போட்டு வெரிஃபை பண்ணும்போது இங்கே நமக்கு வந்து லைவ் லொக்கேஷன் கேட்கும். இந்த லைவ் லொக்கேஷன் வந்து நம்ம பார்த்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி நான் செட் பண்ணி வச்சுருக்கேன். அதை டிக் டிக் பண்ணுறேன். அப்படி இல்லைனாக்கா நீங்கள் அந்த வெப்சைட்டில் மேப்பில் போயிட்டு நீங்கள் லைவாக நீங்கள் அட்ரஸை செக் பண்ணி லொக்கேஷன் செக் பண்ணிக்க வேண்டியது தான். செட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த டேஷ்போர்டு ஓப்பன் ஆகும். இப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மதர் வேலெட்டில் சாரி இந்த மாஸ்டர் வேலெட்டில் நமக்கு வந்து அந்த பேஜ் ஓப்பன் பண்ணும்பொழுது அங்கே நமக்கு வந்து ஷோ ஆகலை. இந்த இடத்துல பார்க்குறோம் பர்ச்சேஸ் இன்கம் அறுபத்தி ஆறு ரூபா இருக்குது, ஷாப்பிங் இன்கமும் அறுபத்தி ஆறு ரூபா அறுபத்தி ஏழு ரூபா இருக்குது. இங்கே டிவைடடாக பிரிஞ்சிருக்கு. டோட்டல் இயர்னிங்ஸ் பார்த்திங்கன்னா நூற்றி முப்பத்தி மூணு ரூபா. இந்த லைஃப் டைம் இன்கம்ன்றது அதுக்கு இதுக்கும் சேமாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து கம்பெனியுடைய கிராஃப் கம்பெனியுடைய க்ரோத்தை காட்டும்னு நினைக்கிறேன். அது ஃப்யூச்சரில் தான் அதனுடைய கம்ப்ளீட் அப்டேட்டை பார்க்கணும். இங்கே வித்ராவலுக்கு என்னென்ன டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. இங்கே பர்ச்சேஸ் இன்கம் பார்த்தீங்கன்னா இங்கே லெவல் இன்க்ரீஸ் ஆகிருக்கு இந்த அக்கௌண்ட்டில். அப்போது ஒன் பாயிண்ட் டூன்னு வந்துருக்கு பர்ச்சேஸ் இன்கம். இந்த ரெஃபரல் இன்கம் வந்து அறுபத்தைந்து ரூபா கட்டுது. இந்த இடத்துல பாருங்கள், டென் பர்சன்ட்ன்றதில் ஒன் பாயிண்ட் ஃபைவும் ஃபைவ் பர்சன்டில் ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஃபைவ். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய டவுன்லைனில் இந்த அக்கௌண்ட்டுக்கு டவுன்லைனில் இருக்கக்கூடியவங்களுடைய இன்கம்மு இங்கே வந்து ஷேர் ஷேரிங் ஆகிருக்கு. இந்த டோட்டல் அமௌண்ட்டு இங்கே வந்து ஷாப் வேலெட்டில் ஷோ ஆகுது, இன்கம் வேலெட்லேயும் இருக்குது. இப்போது நாம் வந்து ஆர்சிஎம் கிளப் மெம்பர்னு பார்த்துருக்கோம். அந்த இடத்துல வந்து நமக்கு வந்து பூட்டு போட்ட மாதிரி லாக் இருந்தது இன்னொரு அக்கௌண்ட்டில். இப்போ இந்த இடத்துல வந்து ராயல்ட்டி கிளப் மெம்பர் இந்த இடத்துல பார்க்குறோம். யூசர் லெவல் பார்க்கும்போது இங்கே டிஜிட்டல் பார்ட்னர் அந்த கேட்டகரியில் இருக்குது. இந்த டிஜிட்டல் பார்ட்னர்னு வரும்பொழுது இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பர்ச்சேஸ் இன்கம் பார்த்திங்கன்னா டிஜிட்டல் பார்ட்னருக்கு இப்போ வந்து எல்லாமே அப்டேட் நடந்துகிட்டு இருக்கிறதுனால ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் வந்து இது கம்ப்ளீட்டாக வந்து ஷோ ஆகும். அப்போது இங்கே டிஜிட்டல் பார்ட்னருக்கு என்ன பர்சன்டேஜ்ன்றது இந்த வேலட் அப்டேஷன் முடியும் போது தான் தெரியும். இப்போ இன்னொரு அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு பூட்டு லாக் இருந்தது. அந்த இடத்துல வந்து டிஜிட்டல் பார்ட்னர்ன்ற எலிஜிபிள் இல்லை. இந்த இடத்துல டிஜிட்டல் பார்ட்னர் எலிஜிபிள் ஆனதுனால இந்த ஆர்சிஎம் வேலெட் வந்து நமக்கு இங்கே ஓப்பன் ஆகிருக்கு. அந்த பூட்டு வந்து ஓப்பன் ஆ ஓப்பனிங் கார்டு இருக்குது.
இந்த இடத்துல பார்க்குறோம் பர்ச்சேஸ் இன்கம், அடுத்தது பார்த்திங்கனாக்கா ப்ரீமியம் கிளப் மெம்பர் இன்கம், அடுத்தது வந்து கியூஆர் இன்கம் கொடுத்துருக்காங்க, அப்புறம் கம்பெனி ப்ராஃபிட் கொடுத்துருக்காங்க. அப்போ இது எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா இந்த இடத்துல எனக்கு வந்து இந்த ஆர்சிஎம் இன்கமில் வந்து பார்த்திங்கன்னா லெவல் யூசர் லெவலில் டிஜிட்டல் பார்ட்னருக்கு மட்டும்தான் இங்கே ஓப்பன் ஆகிருக்கு. அதுக்கடுத்து டிஜிட்டல் டைரக்டர் ஒரு கேட்டகரி இருக்குது, அதுக்கப்புறம் டிஜிட்டல் சிஇஓன்ற ஒரு கேட்டகரி இருக்குது. கம்பெனி ப்ராஃபிட் என்னன்ற தகவல் எல்லாமே இங்கே ஷே ஷேர் ஆகும், ஷோ ஆகும். வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த இடத்துல பார்க்குறோம், நம்ம அதில் அந்த அக்கௌண்ட்டில் பார்த்த மாதிரி வித்ட்ராவல் ஹிஸ்ட்ரி டீட்டெயில் எல்லாமே இருக்குது. இதுதான் வந்து நமக்கு தெரிஞ்சிக்க வேண்டிய சில முக்கிய தகவல்கள். இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம், நம்ம நியூவாக எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுன்ற ஜஸ்ட் ஓரலாக பார்க்க போகிறோம். இப்போது நம்ம ரிஜிஸ்டர் போகிறோம். ரிஜிஸ்டர் போயிட்டோம். ஏன்னா எந்த ஒரு நபரும் நம்ம ஜி தௌசண்ட் ஆப்பை வந்து ரிஜிஸ்டர் ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ண உடனே லாகின் பண்ணி உள்ளே போக முடியாது, அன்ஆத்தரைஸ்டுன்னு வரும். அப்போது இந்த இடத்த நியூ மெம்பர்ஸ் என்ன செய்யணும்னா அவங்களுடைய நேம் போடலாம். நேம் போட்டு அடுத்து லாஸ்ட் நேமில் இனிஷியல் கொடுங்க, மொபைல் நம்பர் போடுங்க. ஆல்ரெடி இந்த மொபைல் நம்பர் வந்து ரிஜிஸ்டர் ஆகிருக்கு, இருந்தாலும் நான் வந்து ஒரு வெரிஃபைக்காக இப்போ இங்கே பார்க்குறோம், கொடுத்துட்டோம். கொடுத்துட்டு நாம் வந்து ரிஜிஸ்டர் கொடுக்கும்போது this email is already be taken வரும். இல்லை மொபைல் நம்பர் அதே நம்பர் கொடுத்தோம்னா this mobile number already taken வரும். இப்போது இந்த இடத்துல வந்து ரிஜிஸ்டர் கொடுக்கும்பொழுது நமக்கு வந்து இதுக்கு அடுத்த பேஜ் ஓடிபி வரும். ஓடிபி வந்தோன்னே ஓடிபி நாம் என்ன பண்ணணும், ஃபோர் டிஜிட் ஓடிபி நம்ம உள்ளார கொடுக்கும்பொழுது இது அடுத்த பேஜானது பார்த்திங்கன்னா லைவ் லொக்கேஷனுக்கு போகும். லைவ் லொக்கேஷன் போய்ட்டு உங்களுடைய லொக்கேஷன் நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டேஷ்போர்டு ஓப்பன் ஆகிடும். Thank you friends. நீங்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுடைய டீம் மெம்பர் லீடர்ஸ்க்கு எல்லோருக்கும் நீங்கள் தகவலை ஷேர் பண்ணுங்கள். Thank you.